அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வத்தாலா பர்காத்து. கண்ணியமானவர்களே, ஞாபக சக்தி அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நாம் ஓத வேண்டிய சுருக்கமான துவா. இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகையிலும் சஜிதாவிலே நாம் ஓதி வந்தால் கை கண்ட பலனை விரைவில் இன்ஷா அல்லாஹ் நாம் அடைந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், அக்ரபு மா யக்கூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன். ஒரு அடியான் அல்லாஹுக்கு நெருக்கமாக கூடிய நிலை எது என்று சொன்னால் அவன் சஜிதாவில் இருக்கும்போதுதான். ஆகையால் ஃபஅக்ஸிர் துவா, சஜிதாவில் அதிகமாக துவா கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகையால் நாமும் இந்த அனுபவிக்க இந்த துவாவை ஓதி நானும் கை கண்ட பலனை அடைந்து கொள்ள நாம் முயற்சி செய்வோம். அல்லாஹும்ம அன்ஃபஅனி பில் குர்ஆன் வர்ஃபஅனி பில் குர்ஆன் அல்லாஹும்ம அல்லிம்னியல் குர்ஆன். யா அல்லாஹ், குர்ஆனின் மூலமாக எனக்கு பிரயோஜனம் இரண்டு உலகத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், குர்ஆனின் மூலமாக என்னுடைய பதவியை இரண்டு உலகத்தை உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், இந்த குர்ஆனுடைய விளக்கங்களை எனக்கு கற்றுத்தருவாயாக என்று இந்த மூன்று வார்த்தை ஒவ்வொரு தொழுகையும் சஜிதாவில் நாம் ஓதி வந்தால் விரைவில் கை கண்ட பலனை நாம் பார்க்க முடியும். குர்ஆனுடைய மனன சக்தியும் நமக்கு அதிகரிக்கும். மற்ற உலக சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் ஞாபக சக்தி அதிகரிக்கும். குர்ஆனுடைய விளக்கங்களையும் நாம் விரைவில் அறிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு இந்த துவா காரணமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அணி தினமும் இந்த துவாவை நாம் சஜிதாவிலே ஒவ்வொரு துறைக்கிலும் ஓதி அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெற்று குர்ஆனையும் குர்ஆனை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நாம் விளங்கிக் கொள்வதற்கும் குர்ஆன் சூறாக்களை மனனம் செய்து அது கல்வியை நிறைவாக தரிபாடுவதற்கும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.